மேப் வந்துருச்சு.
நீங்கள் போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நண்பன் நான் தான் மேப்.
காடு, மலை, புஜ்ஜியோட வீடு. எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க.
பார்த்த சீனைய திரும்ப திரும்ப எத்தனை தடவை பாக்குறத?
உங்களுக்கு அந்த குள்ளநரி சவுண்ட் கேக்குதா? நீங்க அதை பாத்தீங்களா? பாத்தீங்களா? மறக்காம சொல்லுங்க.
பைத்தியம் பைத்தியம், என்னத்தான் பண்றதுன்னு தெரியல எனக்கு.
குள்ளநரி லெஃப்ட்ல இருக்கா? ஆமா, இதான் குள்ளநரி. நம்ம இதுகிட்ட இருந்து ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம புஜ்ஜியை தேடி கண்டுபிடிக்கணும் இப்பவே. வாங்க புஜ்ஜியோட வீட்டுக்கு. ஆமா, புஜ்ஜி வீடு எங்க இருக்கு?
ஏய் சி, ஏய்
நான் மறந்துட்டேனே. எல்லாரும் மேப்னு கூப்பிடுங்க.
மேப்ப கூப்பிடுங்க, மேப்ப கூப்பிடுங்க.
ஏய்
Map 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 map.
இந்தாடி, ஐ பைத்தியம் பைத்தியம்,
Hi, map வந்துருச்சு.
நீங்கள் போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நண்பன் நான் தான் மேப்.
அடியே
காடு, மலை, டோரா.
ஏய் இந்தா, என்னத்துக்கு சேராத பாடி எடுத்து போட்டு ஆடிட்டு தெரியல?
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
நம்ம இப்ப புஜ்ஜியை தேடி கண்டுபிடிக்கணும். எல்லாரும் என் கூட சேர்ந்து வரீங்களா? காடு, மலை, புஜ்ஜியோட வீடு. காடு, மலை, புஜ்ஜியோட வீடு. எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க.
பார்த்த சீனைய திரும்ப திரும்ப எத்தனை தடவை பாக்குறத?
காடு, மலை, புஜ்ஜியோட வீடு.
என்னடி என்ன கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்கிற, உனக்கு பொறுக்காதா உனக்கு? இது என்ன இது பாவாடை? அஞ்சாவது எடுத்த பாவாடைய.
ஏண்டி ட்ரெஸ்ஸா இது?
உங்களுக்கு அந்த குள்ளநரி சவுண்ட் கேக்குதா? நீங்க அதை பாத்தீங்களா? பாத்தீங்களா? மறக்காம சொல்லுங்க. குள்ளநரியே விரட்டி விடு, குள்ளநரியே விரட்டி விடுங்க.
ஓ பைத்தியம் பைத்தியம், என்னத்தான் பண்றதுன்னு தெரியல எனக்கு.
குள்ளநரி லெஃப்ட்ல இருக்கா? ஆமா, இதான் குள்ளநரி. நம்ம இதுகிட்ட இருந்து ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம புஜ்ஜியை தேடி கண்டுபிடிக்கணும் இப்பவே. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
என்னப்பா போம்மா, என்னடா போம்மா.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? புஜ்ஜியோட வீட்டுக்கு.
குள்ளநரி நம்ம பக்கத்துல தான் இருக்கு. நீங்க அதை பாத்தீங்களா?
ஏய் ஏய் இந்தாடி, ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு?
எனக்கு எதுவும் தெரியலையே. நான் தான் டோரா,
ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணுமாடி?
நான் தான் டோரா.
என்னடி டோரா போராங்கிற?
டோரா புஜ்ஜி. புஜ்ஜியை தேடி நான் போயிட்டு இருக்கேன். காடு, மலை, புஜ்ஜியோட வீட்டுக்கு.
எப்ப பார்த்தாலும் இந்த பொம்மை படத்தை பார்க்கறத பார்த்துக்கிட்டு. ஏய் சி,
ஃபர்ஸ்ட் நம்ம காட்டுக்கு போறோம், காட்டை தாண்டி மலைக்கு போறோம், அப்புறம் புஜ்ஜி வீட்டுக்கு போறோம்.
ஏய் என்னடி இது? ஏண்டி ஏய் அஞ்சாவது கட்டின பாவடை இப்ப எடுத்து கட்டிக்கிட்டு போய் அநியாயம் பண்றடி, அசிங்கமா இல்லையாடி? முட்டைக்கு மேல பாவாடை கட்டிட்டு திர்றா.
நான் தான் டோரா வாச்சே. டோரா எப்படி தான் ட்ரெஸ் பண்ணும்?
ஏ என்ன நீ டோரா போறாங்கிற கருமா? போடி போ, வேற ஏதாவது போடு.
Map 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 map. வெளியே வாசிக்கிறோம்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
காடு, மலை, புஜ்ஜியோட வீடு.
ஏதாவது ஏழ்மையாவே பண்ணிட்டு வர.
நம்ம போற பாதையில நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம அந்த பாதைக்கு போக போறோம்.
ஏய் இந்தாடி,
முக்கியமா அந்த குள்ளநரி நம்மள போகவே விடாது. அந்த குள்ளநரி யாராச்சும் பாத்தீங்கன்னா மறக்காம சொல்லுங்க. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஏன்டா அப்படி பண்றானோ தெரியலையே. இவன் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பைத்தியம் பிடிக்குது கடவுளே.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
அப்பாடே, ஏச்சி வாய மூடடி.
எங்க நம்ம போறோம்? யானையோட வீட்டுக்கு.
ஓ கொஞ்சம்.
எங்க நம்ம போறோம்? யானையோட வீட்டுக்கு.
ஏய் பைத்தியக்காரி, டிவி தானே பார்த்துக்கிட்டு இருந்த, இப்ப என்னதுக்கு இதை மாட்டி திரியிற? அப்புறம்
நீ தான் டிவி ஈஸி பண்ணலையா? நான் டோராவா மாறி புஜ்ஜியை தேடி கண்டுபிடிச்சி நாங்க ரெண்டு பேரும் டோரா புஜ்ஜி விளையாட போறோம்.
ஏய் பண்றேன் தானே சொன்னேன் நானு.
இப்பவே பண்ணு, அப்பதான் டோராவில இருந்து வெளில வருவேன். ஆர்த்தியா.
ஆமா மறுபடியும் போட்டு பார்த்துட்டே இருப்பேன்.
டோரா டோரா
ஏய் ஓ வயசுக்கு ஒரு டான்ஸ், நல்ல டான்ஸை போட்டு நான் டான்ஸ் ஆடு. இதாடி அஞ்சாவது எடுத்த பாவாடை.
டோரா தான் எனக்கு வேணும்.
இது எந்த ஏய்
உங்க எல்லாருக்கும் டோரா பிடிக்கும்ல? எனக்கும் பிடிக்கும். அதுல என்ன இருக்கு வைத்து வித்?
ஏய் பைத்தியக்காரி, சொன்னா கேட்டு தொலை. நீ பெத்தவ சொன்னா கேட்டு ஏட்டி நீ பதற வைக்கிறேன். நீ பாடா படுத்துற.
நோ நோ நோ, நம்ம புஜ்ஜியை தேடி போய் கொண்டே இருக்கணும்.
ஏய்
வாங்க போலாம்.
உச்சது பாரா மோர கட்ட.
குள்ளநரி என்னை தடுத்துக்கிட்டே இருக்கு. யாராச்சும் குள்ளநரி அழிங்க.
ஏய் முட்டிக்கு மேல பாவாடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நானு.
டோரா ட்ரெஸ் எடுத்து யாருக்கு கொடுக்க போற? குள்ளநரி, குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லுங்க. குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடாதே.
ஏன்டி இப்படி கத்துற?
குள்ளநரி என் பாவாடை திருட வந்திருக்கு. குள்ளநரியே திருடாதே சொல்லுங்க எல்லாருமே.
ஏய்
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
ஏன்டி இப்படி பண்ற? உன்னை நினைச்சா அழுகுறதா சிரிக்கிறதா?
குள்ளநரி ஸ்டாப்.
ஏய் சி, அங்க யார் இருக்கிறான்னு பேசுற? எங்க குள்ள நிற யாருடி?
நீதா என் பாவாடை திருடி யாருக்கு கொடுக்குறேன்னு சொன்னல, குள்ளநரி வேலை பாக்குறியா?
ஏய் இத ஒரு
நான் புஜ்ஜியை தேடி போயிட்டு இருக்கேன், என் பாதையை தடுக்காத.
ஏய் முதல்ல இதை கலட்டி போடு, அசிங்கப்படுத்தாத சுட்டியாமா.
நோ, முடியாது, இதான் நான் போடுவேன்.
சூடு வச்சு விட்டுருவேன் காலாமா.
இதுமே நான் டோராவா ஆயிட்டேன். நாளைக்கு போய் நான் ஹேர் கட்லாம் பண்ணிட்டு வந்துருவேன்.
பார்க்க சகிக்காது, அசிங்கமா இருக்கும்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஏய் சி, இந்த ஒரு ஏய் சொல்ற கேள்வி
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
ஏய் சி, உட்காந்து தொலை, உட்காந்து தொலை. இந்த ஒரு பொம்பளை பிள்ளைய லட்சணமா இருக்க பறிச்சுட்டியாம்மா. முட்டி தெரியிற அளவுக்கு நான் கணுக்காலே தெரியிற அளவுக்கு பாவாடை போடக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். ஒழுங்கா முழு பாடையை போட்டு வா போ.
பொண்ணா அது கருமம்.
புள்ளைய லட்சணமா இருடி.
புஜ்ஜி, எனக்கு புஜ்ஜியோட சவுண்ட் கேக்குது.
ஏய் என்னடி புச்சி பச்சிங்கிற? இந்த என்னடி உனக்கு? ஏய் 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 ஐயோ ஏய் சி, ஏய் இந்த அந்த Muniyandi கடையில் போய் நாலு பச்சையாவது வாங்கிட்டு தரேன்டி.
டோரா இங்கதான் இருக்க புஜ்ஜி. மேப், புஜ்ஜியோட ஸ்மெல் எனக்கு தெரியுது. Map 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 map.
திருட்டு பேசாம இருடி. அடியே ஏன்டி இப்படி பண்ற?
Okay, நம்ம காடை தாண்டிட்டோம்.
ஏய்
இப்போ மலையை தாண்ட போறோம். இது ரொம்ப பெரிய மலை, இதை தாண்டறது தான் கஷ்டம். வாங்க நண்பர்களே,
ஏய் அண்ணா நீ இருக்கியே உன்னையே இல்ல.
எல்லாரும் ஒன்னா வாங்க நண்பர்களே வாங்க.
ஏய் சி, என்ன நம்பருங்க வராங்க நம்பருங்க? அறிவு இல்லையா? அறிவோட பண்றியா நீ?
ஏன் இப்படி பண்ற? நான் விளையாடிட்டு தானே இருக்கேன்.
இல்ல இல்ல, என்னை டென்ஷன் படுத்தணும்னா எதையாவது ஒன்று பண்ணணுமே பண்றியா நீ?
நான் சமத்தா வீட்டுல டோராவா இருக்கேன்.
யாராவது வந்தா கார் துப்பிட்டு போவாங்க. ஏய் சின்ன நொல்லையா நீ? நொல்லையா நீ? பப்பாவா நீ?
குழந்தை.
அந்த சொல்றது உண்மையா?
குழந்தை குழந்தை நீயா குழந்தை? பிசாசு நீ.
டோரா குழந்தை.
ஏய் ஓ பக்கம் பார்த்துட்டு யாரும் பார்த்தா இங்கே அசிங்கமா இருக்கும்டி.
அம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு 10 பாவாடை வேணுமா?
அவன் எடுத்தாரு போ, இதை கட்டி வேற படம் எடுத்துட்டு போடி.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஏய் போயிருந்து சொல்லிட்டேன் நான். ஏய் ஏன்டி அநியாயம் பண்ற?
முயற்சி திருவினையாக்கும்.
கடவுளே. ஏய் ஆர்த்தி ஆர்த்தி, நான் சொல்றது கேளு ஆர்த்தி, அடிச்சிரியாமா சப்பு சப்புன்னு.
ஆமா, இவங்க குள்ளநரி கிடையாது, இவங்க காளியா மாதிரி இருக்காங்க.
ஏய் மாடு மாடு தடி, ஏய் தடி மாடு மாதிரி இருக்கு.
நீ
ஏன் இந்த உயிர் எடுக்கிற நீ?
தான் அந்த தடிமாடு. நான் புஜ்ஜியை தேடி போயிட்டு இருக்கேன்.
இவரு எப்ப பார்த்தாலும் உங்களை போர்க்களமாவே இருக்குது தொலைஞ்சு.
நான் புஜ்ஜியை தேடி போயிட்டு இருக்கேன்.
இல்ல இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டாம இருக்க மாட்டேன் பாரு.
புஜ்ஜியை நான் பார்க்கணும்.
எவனுக்காவது உன்னைய சீக்கிரம் உன் தலையில கட்டாத நீ அடகுவ நீ.
புஜ்ஜியை நான் பார்க்கணும். புஜ்ஜியை பார்க்கணும் நானு.
ரொம்ப அநியாயம் பண்ற நீ, ரொம்ப அநியாயம் பண்றேங்கிற அசிங்கமா இல்ல?
புஜ்ஜி, புஜ்ஜி, நான் உன்னை தேடிட்டு வரேன்.
ஏய் இந்த ஒரு இந்த ஒரு ஏய் ஏய் என்ன குச்சி கிச்சிங்கிற மொகரை மூஞ்சியும்.
புஜ்ஜி, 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 நான் உன்னை காப்பாத்த வரேன் புஜ்ஜி, கவலைப்படாத.
ஏய் இந்த ஒரு ஆமா ஒரு காப்பாத்துற உன்னை இது பண்ணுது, உன்னை இது பண்ணுது.
ஆ ஆ ஆஹா, பாவாடி அவுக்குற பாடி
இந்த பாடு ஒண்ணு உருண்டு விட்டுருவேன், பாடு உருண்டு விட்டுருண்டி, உருண்டு போடி வேணுமே, போடி வேடி, போடி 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 போறா கீரை போடி போடி.
போடு. நான் டோரா, நான் தான் டோரா. புஜ்ஜி, நான் வந்துட்டேன்.
வெளில எப்படி போற?